ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள் மட்டன் சுக்கா. அதுக்கப்புறம் அந்த கடாயில் கடைசியில் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அமிர்தமாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி பண்ணியிருந்தா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் மட்டன் அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா எலும்பு இல்லாத மட்டன் தான் நான் எடுத்திருக்கேன். இதோட கலக்கிறதுக்கு நான் இரும்பு வாணல் தான் எடுத்திருக்கேன். அதில் பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 50 கிராம் நல்லெண்ணெய், ஒரு 4 ஸ்பூன் நெய். இதோட நான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் 3 ஸ்பூன், சாதா மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் தனியா ஒரு 4 ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகு ஒரு ஸ்பூன். இதை நான் சேர்த்து இதோட நீங்கள் நான் நறுக்கி வச்ச வெங்காயம் வந்து 3 வெங்காயம் நறுக்கியிருக்கேன். பூண்டு 100 கிராம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் பாதி அளவு இந்த மட்டன்லேயே, பச்சை மட்டன்லேயே போட்டு எல்லாத்தையும் கலந்து இந்த எண்ணெயோட மசாலாவும் சேர்ந்து நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் அதில் ஊறி சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் நல்லா இருக்குங்க. அரை மணி நேரம் ஊறின மட்டனை வந்து நாங்கள் அடுப்பில் வச்சு, நீங்கள் பாருங்கள், இந்த லைட்டர் வந்து எங்கே வாங்குனீங்கன்னு எல்லாம் கேட்டாங்க. ஆன்லைனில் தாங்க நானும் வாங்கினேன். லைட்டர் சூப்பராக இருக்குது, அதனால தான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மட்டன் வந்து நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு, நான் அரிசி களைஞ்ச தண்ணி தான் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருந்தேன். அதில் அரை டம்ளர் மட்டும் இதில் தண்ணிங்கிறது அது மட்டும் சேர்த்தா போதுங்க. மட்டன் வேக வேக அதில் உள்ள தண்ணியே நீங்கள் நல்லா வந்துடும். அதனால் அந்த அரை டம்ளர் தண்ணியே உங்களுக்கு போதும். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு வந்து நல்லா ஃப்ளேமில் வச்சுருந்து 2 கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா கலந்து விட்டு அடுப்பு வந்து சிம்மிலேயே கடைசி வரைக்கும் வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷம் இந்த ஆகுங்க. அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு மூடி போட்டு அப்பப்போ கிளறி நீங்கள் எடுத்து பார்த்து அப்பப்போ கிளறி வச்சிங்கன்னா மட்டன் நல்லா ஸ்மூத்தாக நல்லா சிம் ஃப்ளேமில் நல்லா வெந்துக்கிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த எண்ணெயை, இந்த தண்ணியெல்லாம் நாங்கள் ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா சுக்கா மாதிரி நல்லா வெந்துடும் பாருங்கள். இப்போ பாருங்கள், 25 35 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் பேலன்ஸ் உள்ள அந்த வெங்காயமும் பூண்டும் இந்த நேரத்தில் சேர்த்தோம்னா, கடைசி நேரத்தில் சேர்க்கும்போது இந்த ஃப்ளேவரோட இந்த மட்டன் சுக்கா இன்னுமே நல்லா இருக்குங்க. எங்கள் ஊர் சைடு எங்கள் பாட்டி காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அதே நான் இன்றைக்கி எங்கள் பேத்திங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். அவங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். நீங்கள் குட்டீஸ் எல்லாரும் வாங்க, மட்டன் சுக்கா சாப்பாடு ரெடி. இப்போ நீங்கள் வந்து சாப்பிட வரலாம்.
எனக்கு எனக்கு.
இப்போது சாப்பாடு போட்டு நல்லா கலந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு உருண்டையாக கொடுக்குறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
சொல்கிறோம். எனக்கு ஃபஸ்ட்டு, எனக்கு ஃபஸ்ட்டு.
எனக்கு ஃபஸ்ட்டு, எனக்கு ஃபஸ்ட்டு, எனக்கு ஃபஸ்ட்டு, எனக்கு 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 ஃபஸ்ட்டு, எனக்கு ஃபஸ்ட்டு.
குட்டி, சாப்பாடு சாப்பிட்டு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு. எம்மி எம்மி, டேஸ்டி டேஸ்டி, நல்லா இருந்துச்சு.
இதே மாதிரி செஞ்சு நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.